சயின்டிஸ்டை பார்த்துருப்பீங்க. எல்லா துறையிலும் நம்ம கால் பதித்துட்டோம். ஆனா வர்த்தகத்துல இப்ப மிகப்பெரிய தொழில் பதராக நம் முன் வந்திருக்கும் திரு முத்துக்குமார் அவர்களை நமது விழாக்குழுவின் சார்பாக வரவேற்று அவரை ஒரு சில நிமிடங்கள் பேசுமாறு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல என்னுடைய நன்றியை குளோபல் Dkv Ajay புதிய வேந்தன் அவரை சேர்ந்த குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து சென்னை ஹெல்ப்லைனை சேர்ந்த உதவி கொண்டிருக்கும் சகோதரி தேன்மொழி, ரவிக்குமார், பொன்னுரப்பன், இவங்கெல்லாம் ரொம்ப வருஷமாக எங்களோட பழக்கம். அவங்களுக்கு என்னுடைய நன்றி கொடுத்து எனக்கு வாய்ப்பு வாய்ப்பளித்ததுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுட்டு, முதல்ல ம மகளிர் தினத்துக்கு மகளிர் தினத்தன்று மகளிருக்கு என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு கவிஞன், சின்ன கவிஞன் சொல்லுவான், மனைவியிடம் தோத்துப்பா வாழ்க்கையில ஜெயிப்பேம்பாங்க. அதுதான் நல்லது ஒரு குடும்பம், பல்கலை குடும்பம். எந்த குடும்பம் தாயை மதிக்கிறாங்களோ, மனைவிக்கு ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்களோ அந்த குடும்பம் வந்து கண்டிப்பா மேலே வரும். நான் மேலே வந்ததுக்கு அது ஒரு காரணம். எனக்கு உடம்பு சரியில்லை, ஆனால் இந்த மகளிர் தினத்தன்னைக்கு நீ கோயம்புத்தூர்லேருந்து வந்தே ஆகணும்னு காலையில் ஃப்ளைட்டில் வந்தேன். முதல் என்னுடைய வாழ்த்தை என் மகளுக்கு சொல்லிட்டு ரெண்டாவது வாழ்த்தை என் மனைவிக்கு சொல்லினேன். அப்புறம் தான் வாட்ஸ்அப்பில் போட்டேன். மகளிர் நினைச்சா எதையும் ஜெயிக்க முடியும். நான் தொழிலுக்கு வந்து இருபத்தெட்டு வருஷமாச்சு. இன்னைக்கு வந்து நான் பெருமையாக சொல்லுவேன், இன்னைக்கு ஹெவி வெஹிக்கல்ஸ் பீரங்கி தயார் பண்ணுறாங்க, அதுக்கு நான் சப்ளையரு. ராக்கெட் போகுது இஸ்ரோ, அதுக்கு நான் சப்ளையர் தான். வந்தே பாரத் ட்ரெயின் ஓடுது, அதுக்கு நான் சப்ளையர் தான். தொழில் ரொம்ப கஷ்டமே கிடையாதுங்க. எதை விதைக்கிறீங்களோ அதுதான் விளைக்கும். உளவியலா கொஞ்சம் மாற்றம் வேணும். இந்த சமூகம் வந்து கொடுத்தே பழக்கப்பட்டது, அதனால நம்ம கை எப்போதுமே மேலதான் இருக்கும். ஆனா தொழிலுக்குள்ள வரணும்னால் கொஞ்சம் கீழே இறங்குங்க. இது கீழே இறங்குறதுக்குன்னா திருப்பி மேலே கொடுக்கறதுக்காக தான். பொருளாதாரம் இருந்து நிறைய கொடுக்கலாம். இந்த ஒரு மாற்றம் வேணும். இன்னைக்கு அரசாங்கம் மகளிருக்காக நிறைய திட்டங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டு தொழில் பண்ணுங்க. நாங்க ஒரு ஒன்றரை வருஷமா இந்த சமூகத்துக்கு எடுத்துக்காட்டா இருக்கணுங்கிறதுக்காக, எனக்கு வந்து நான் ஒரு இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரி, எனக்கு வந்து கால்நடையை பத்தி எல்லாம் தெரியாது. ஒன்றரை வருடமாக ஒரு கூட்டு தொழில் கோழி பண்ணை வச்சுட்டு இருக்கோம். அதை வந்து இன்னைக்கு அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கோம். எந்த விதமான ஆலோசனை வேணாலும் தொழில் சம்பந்தமா என்ன எப்படி பண்ணணும்னாலும் எங்களை கேளுங்க, வழிகாட்டுறோம். கூட்டு தொழிலோ தனியாரோ, நீங்களே வந்து நெகட்டிவா கவர்மெண்ட் லோன் கொடுக்கறதுல நினைக்காதீங்க. ப்ரொசீஜர் படி போனா எல்லாம் நடக்கும். சீக்கிரம் தொழிலுக்குள்ள வாங்க. நன்றி.
உங்க தொலைபேசி எண்ணை கொஞ்சம் கொடுங்க sir, mobile number, so that மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபோன் நம்பர்.
தொண்ணூத்தேழு ஐநூத்தி ஒன்பது நூத்தி முப்பத்தொன்னு எண்பத்தி எட்டு.
இன்னும் ஒரே ஒரு விஷயம், நான் பொது சமூகத்துல தான் டிராவல் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு வந்து நான் படிச்சு வளர்ந்ததெல்லாம் எனக்கு வந்து ஓப்பனாக சொல்றேன், எனக்கு சமுதாயம் எல்லாம் தெரியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணுல நான் வந்து எங்க என்னுடைய ஆஃபீஸ் இங்கே கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு, கோயம்புத்தூர்ல ஆஃபீஸ் இருக்கு, சென்னையில் ஓப்பன் பண்ணுறதுக்காக ரெண்டாயிரத்தி பதிமூணுல வந்தேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இவர் ரவிக்குமாருடைய அறிமுகம் வந்தது. அந்த அறிமுகத்துல தான் நான் இங்க வந்து சமுதாயத்துக்குள்ள வந்தேன். இந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு எனக்கு வந்து அதிக நண்பர்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவங்க தான். இன்னைக்கு வந்து எல்லா கிராமத்துக்கும் எங்க போனாலும் நாங்கள் நிறைய தொழில் சேர்ந்து போயிட்டு இருக்கோம். எல்லாத்தையும் என்ன தெரிஞ்சிருக்கு. இந்த சகோதரி போதிலட்சுமி, சுப்புலட்சுமி, இங்க ஜெயந்தி, காமினி, இத்தனை எங்க சகோதரி, சாரி, இத்தனை சகோதரியை சம்பாதிச்சதுக்கு காரணம் எனக்கு விதைச்சது, இங்க சமுதாய உணர்வு விதைச்சது சென்னை தான். இன்னைக்கு எனக்கு அது ஒரு போதை மாதிரி ஆயிடுச்சு. என்னவோ எங்க பார்த்தாலும் கையில அடையாளம் இருக்கான்னு பாக்குற அளவுக்கு ஆயிடுச்சு. அந்த வேகம் தான் எனக்கு. எனக்கு ஒரே ஒரே ஆசை, நம்ம இழந்ததை மீட்டணும், நம்ம இழந்த இடத்த மீட்டெடுக்கணும். நம்ம வந்து வர்த்தகத்துல இல்ல உற்பத்தி பண்றதை நம்ம வந்து வியாபாரப்படுத்தணுங்கிறதுக்காக அது விஷயமாவும் என்ன கேளுங்க, கண்டிப்பா நான் வந்து வழிகாட்டுவேன். நன்றி வாய்ப்புக்கு.
அவருக்கு தக்ஷணா அகாடமி நடத்தி வரும் திரு முருகன் அவர்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது. திரு முருகன் அவர்கள் தக்ஷணா அகாடமி என்ற ஒரு நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இவர் ஐடி வேலைக்கு செல்வதற்கான பயிற்சிகளை கொடுக்கிறார். I T support, hardware support, network support, desktop service desk, server support, software development எல்லாவற்றுக்குமே வந்து அவர் நம்ம மக்களுக்காக, நமதின் சமுதாயத்திற்காக இலவசமாக பயிற்சி எடுத்து பயிற்சியும் அவர்களுக்கு கொடுத்து ரூபாய் இருபதாயிரத்தில் இருந்து ரெண்டு லட்சம் வரைக்குமான வேலையும் ஏற்பாடு செய்து கொண்டு கொடுக்கிறார்.
ரெண்டு பேரும் படிச்சவங்களா மாடு மேய்ச்சவங்களா?
அவருக்கு நமது அங்கத்தின் விழாவின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இல்ல, சவுண்ட் இங்க கேந்து கேட்டுச்சு.